அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று ட்ரம்ப் ஒரு அதிரடி அறிவிப்பை அல்லது அவருடைய பிரத்யேக அதிகாரமான எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார். அதாவது அமெரிக்காவுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வித்துறையை மூடுங்கள் என்று, தேவையான மிக முக்கியமான சில பகுதிகளை வைத்துக்கொண்டு கல்வி உதவிகள் யாருக்கும் இனி கிடைக்காது என்று தெரிகிறது. அமெரிக்காவினுடைய ரிசர்ச் உட்பட ஆய்வுகள் உட்பட பாதிக்கப்படும் என்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம். இப்பொழுது அது உத்தரவாக வந்திருக்கிறது. இது முடியாது என்று பலர் நீதிமன்றத்தை அணுக இருக்கிறார்கள். அங்கேயும் ட்ரம்புக்கு ஒரு அடி காத்திருக்கிறது. இப்போ ட்ரம்ப் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே கை வச்சு தான் சிக்கனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அமெரிக்க பொருளாதாரம் எந்த நிலையில் இருக்கிறது? Number one. Number two, உலகெங்கும் அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு டாரிஃப் என்று சொல்லக்கூடிய வரியை, சிம்பிளாக சொன்னால் வரியை அதிகப்படுத்தி இருக்கிறார். அதே போல் அதிக வரி கொடுத்து தான், அதிக விலை கொடுத்து தான் மக்கள் அந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார். அதற்கு பதிலாக ஐரோப்பிய அவனுடைய நாடுகள் எதிர் வரியை செலுத்தி போட்டிருக்கின்றன, விதித்திருக்கின்றன என்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம். இப்போ இந்தியாவிடமும் மன்றாடுகிறார். இந்தியாவும் டேரிஃபை அதிகப்படுத்திட்டு இல்லை அவங்க டேரிஃபை கொஞ்சம் குறைக்கணும்னு மன்றாடுகிறார். இதையெல்லாம் இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அமெரிக்கா பொருளாதாரத்தில் பெரிய அளவில் வீழ்ந்து வருகிறது என்பதையே காட்டுகிறது. இந்த வீழ்ச்சியிலிருந்து தப்பிப்பதற்கு இருக்கின்ற ஒரே வழி அரபு நாடுகளை அங்கே கொண்டு போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுது. அவங்க ஒரு அறுநூறு பில்லியன் டாலருக்கு முதல்ல வாக்களித்து விட்டார்கள். ஆனால் ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு நீங்கள் பொருட்களை வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அரபு பணங்கள் அரபு நாடுகளினுடைய துரோகத்தால் தான் அமெரிக்கா வாழ்கிறது. முஸ்லிம் நாடுகளில் குழப்பங்களை ஏற்படுத்துகிறது, முஸ்லிம்களை அழிக்கிறது, பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை மீட்கிறது, மறுக்கிறது. இல்லை என்று சொன்னால் அமெரிக்காவின் கதை எப்பொழுதோ முடிந்து போயிருக்கும் போல் இருக்கிறது. அதனுடைய பொருளாதார நிலைகளையும் ட்ரம்ப் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளையும், ஏற்கனவே ரெட் சி ஆபரேஷன் மிகப்பெரிய நஷ்டத்தில் முடிந்தது என்று பைடனுக்கு அறிவுறுத்திய பிறகுதான் அவர் ரெட் சீயிலிருந்து தங்கள் தன்னுடைய எல்லா கப்பல்களையும் U S S Gerald, U S S Harriman, U S S Truman, Eisenhower, Abraham Lincoln எல்லா கப்பலும் வந்துட்டு வந்துட்டு தான் போச்சுது. ஆனால் அதே போல் இப்பொழுதும் ஒரு கப்பலை அனுப்பியிருந்தார் யுஎஸ்எஸ் ட்ரூமேன். எல்லா தளவாடங்களையும் நாங்கள் அழித்து விட்டோம், அதனுடைய ஏர் ட்ராக்கையும் அழித்து விட்டோம் என்று ஹூத்திஸ் சொன்னபோது, இல்லை இல்லை, ஹூத்திஸோட எல்லா ஏவுகணையும் நாங்கள் அங்கங்கே பிடித்து கையால் பிடித்து கடலில் போட்டு விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் நேற்று யுஎஸ்எஸ் கால்மேன் என்றொரு கப்பலை அனுப்பியிருக்கிறார்கள். அது இன்னொரு ஃப்ளீட்டை அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ இன்னும் ரெண்டு மாசத்துல அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு இங்கே செங்கடலில் அடி வாங்கும். ஆனாலும் செங்கடலில் அரைகுறையாக போய் கொண்டிருந்த கப்பல்கள் கூட இப்பொழுது போக முடிவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய தகுடு தத்தங்களில் ஒன்று தன்னுடைய கப்பல்களையும் இதர சொத்து கடல் சொத்துக்களையும் இதர நாடுகளுக்கு வித்திருக்கிறது ஹூத்திஸோடைய தாக்குதலில் இருந்து. அப்போ தப்பிப்பதற்கு ஹூத்திஸோடைய தாக்குதல் எவ்வளவு அழுத்தமானது என்பதை அதை எடுத்து காட்டுகிறது. இப்போ அந்த கப்பல்கள் இஸ்ரேலால் விற்கப்பட்டது என்பதை தெரிந்தால் நாங்கள் தாக்குவோம் என ஹூத்திஸ் அறிவித்திருப்பதால் எந்த நாட்டு கப்பலும் போக முடியாது. ஐரோப்பா கிடச்சிக்கிட்டு இருந்த அந்த குறைந்த மலிவான டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜில் கிடச்சிக்கிட்டு இருந்த எரிபொருள் தடுக்கப்படுகிறது. அப்போ ட்ரம்ப்புக்கு இன்னொரு ஏற்கனவே ரெண்டு அவர் போட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் எந்த ஆர்டரும் செயல்பட்ட மாதிரி தெரியல. இந்த வெந்தேரிகள்னு சொல்லி அங்கே முத்திரை குத்தப்பட்டவர்களை டிபோர்ட் பண்ணுவதில்லை. இப்போ ஒரு அஞ்சு லட்சம் பேரை அங்கே இருந்து வெளியே தூக்கி வீசுவதற்கு, அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவதற்கு ஆன உத்தரவை அவர் பிறப்பித்திருக்கிறார். அதை தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி என்று சொல்லுகிறார். இப்படி மொத்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மொத்த கவனத்தையும் திருப்புகின்ற அளவில் ஹூத்திஸ் மீது தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுடைய எல்லா அடாவடித்தனங்களையும் அது நியாயப்படுத்தி வருகின்றது. ஆனால் அது விழுங்காலம் வெகு தூரத்தில் இல்லை என்ற ஈரான் சுப்ரீம் லீடருடைய வார்த்தைகள் உண்மையாகும் காலம் தூரத்தில் இல்லை. பார்ப்போம், இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.